இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
உலகம் போற்றும் தலைவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் கௌதம புத்தர். அவருடைய வாழ்க்கை வரலாறு மிக அற்புதமானது. அரச குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இளவரசராக இருக்கும் சமயம் தன் மனைவியையும் ஒரே மகனையும் இரவோடு இரவாக பிரிந்து துறவு நோற்றவர். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காட்டில் போதி மரத்தின் அடியில் தவமிருந்து ஞானம் பெற்றவர். துன்பத்திற்கு அடிப்படை ஆசைதான் என்று கண்டுபிடித்தார். தேவைகளை பெருக்கி அவற்றை ஒட்டி ஆசைகளை பெருக்கி அவற்றை அடைய மனிதர்களை துரத்தும் போக்கை பல கதைகள் மூலம் புத்தர் மக்களுக்கு எடுத்து காட்டினார். தன் கருத்தை நாடெல்லாம் நேரில் சென்று மக்களை கூட்டி அவர்களிடம் நேரடியாக போதித்தார். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னார். அரச குடும்பத்தை விட்டு வெளியேறி ஒரு சன்னியாசியாக நாடு முழுதும் சுற்றிய அவரை சிலர் பழித்தும் பேசினார்கள். அவர்களது பழி உரைகளுக்கும் ஏச்சுகளுக்கும் அவர் அருமையான பதில் ஒன்றை சொன்னார். அவர் பதில் இதுதான்: நான் ஓடிக்கொண்டே இருக்கும் நிரம்பிய ஆற்றை போன்றவன். நீங்கள் ஏசும் சொற்கள் நெருப்பை போன்றவை. என் மீது நீங்கள் உங்கள் தீவட்டி வார்த்தைகளால் திட்டும்போது இந்த ஆற்றில் விழுந்து அவை அணைந்து விடுகின்றன. என் பயணம் நிற்பதில்லை, தொடரும் என்றார். காஞ்சிபுரம், இலங்கை வர சென்ற புத்தர் பல முயற்சிகளின் பேரில் அந்தந்த பகுதி மக்களுக்கு தெளிவு உண்டாக்கினார். ஓர் ஊரில் அம்மாவும் அவர் பெற்றெடுத்த சிறுவனும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக சென்றார்கள். அங்கே பெரிய கண்ணாடி ஒன்று இருந்தது. எவ்வளவு பெரிய கண்ணாடி! அதற்கு முன் பார்த்திராத அந்த சிறுவன் கண்ணாடிக்கு முன் நின்று தன் உருவத்தை பார்த்து கொண்டான். அதற்கு முன்னே முகத்தை கோணலாக காட்டினான். கண்ணாடியும் திருப்பி அப்படியே காட்டியது. கையால் குத்துவது போல காட்டினான். கண்ணாடியிலும் அப்படியே தெரிந்தது. கண்ணாடியில் தெரிந்த சிறுவனை குத்தினான், அடித்தான். அதுவும் அப்படியே செய்தது. சிறுவன் கத்தத் தொடங்கிவிட்டான். அம்மா சத்தம் கேட்டு அங்கே வந்தாள். கண்ணாடியில் நடந்ததை இந்த சிறுவன் அம்மாவிடம் சொன்னான். தான் செய்வதைப் போல் அந்த கண்ணாடியில் உள்ள பையன் பதிலுக்கு பதில் செய்கிறான். கண்ணாடி என்றால் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு கூடுதலாக மகனுக்கு இன்னொன்றும் சொன்னாள். உலகத்தில் நீ எதை செய்கிறாயோ அதைத்தான் உலகம் உனக்கு செய்யும். நீ மற்றவர்களிடம் அன்பாக இருந்தால் உலகமும் உன்மேல் அன்பாக இருக்கும். மற்றவர் மேல் நீ சினந்து பேசினால் மற்றவர்களும் உன்னை நோக்கி சினந்து பேசுவார்கள். இந்த நிகழ்வு ஒரு பாசச் சங்கிலி இதில் பிணைந்திருப்பதை காணலாம், கேட்கலாம். எல்லா இடத்திலும் சொற்கள் சொற்களுக்குரிய பொருளுடன் மட்டும் நின்று விடுவதில்லை. அதற்கு அப்பாலும் பாசம், பிணைப்பு என்று அது விரிந்து செல்கிறது. அன்புக்கு எல்லை இல்லை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்பு மக்களின் இதய காயத்தை ஆற்றுகிறது, ஒத்தடம் கொடுக்கிறது. அன்பிற்கு இணையானது அன்பு மட்டும்தான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.